mayiladuthurai புகழ்பெற்ற கண் கொடுத்த விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் தர்மபுரம் ஆதீன மடாதிபதி முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காமராஜர் சாலையில் உள்ள பிரசித்தி பெற்ற கண் கொடுத்த விநாயகர் ஆலயம் உள்ளது. இவ்வாலயம் பழமை மாறாமல் புனரமைக்கப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்கள் வைத்து கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று பூரண ஆகுதி செய்யவிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. சிவாச்சாரியார்கள் புனித நீரடங்கிய கடங்களை சுமந்து வேத மந்திரங்கள் ஓத சிவகைலாய வாத்தியங்கள் முழங்க கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். தர்மபுர ஆதீன மடாதிபதி இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் புனித நீர் கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.